பேஸ்ட் அண்ட் டிராயர் கிராசிங் பொறுத்த நாற்பத்தி ஒன்றாவது வார்டு.
ஒரு பார்க்ல லைட் எரிய மாட்டாதா?
ஒரே ஒரு பார்க் தான் மெயின்டைன் பண்ணோம் சார். டெவலப் பார்க்கே சரியாக மெயின்டைன் பண்ணோம்.
டெவலப்டு பார்க் ஒரு இல்ல, டெவலப் பார்க்ஸ் மெயின்டெனன்ஸ்க்காக இப்போ டெண்டர் விட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நீங்க இன்னும் நாலஞ்சு பார்க் விட்டு போயிருக்கும் இல்லையா? அதுல யாராவது அதுவும் மெயின்டெனன்ஸ் பார்க்க மாதிரி அதுல இருந்தாலும் சொல்லுங்க. அட்லீஸ்ட் எங்க count
Light light problem, street light problem இருக்குது அந்த பார்க்கில்.
பார்க் உள்ளே லைட் ப்ராப்ளம் அதை எடுத்திருக்கோம்.
பார்க் லைட் ப்ராப்ளம்.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்தாலே யார் உங்க ஏரியா வருமா?
இல்லை சார், எனக்கு கூட வாட்ஸ்அப்பில் வந்து அந்த பார்க் வீடியோலாம் போட்டிருந்தாங்க.
வாட்போர்ட்
நான் உடனே வந்து உங்களுக்கும் போட்டேன், ஈக்கும் சொன்னாங்க.
ஆமா, ஒரு டெண்டரிங் அதெல்லாம்
எங்களுக்கு
அவரு கிளீன் இல்ல மாதிரி சொல்லிட்டு வந்தோம் இல்ல, அதுதான் இல்லையா? பார்க் டெவலப் மெயின்டெனன்ஸ்க்கு எடுக்கிறோம் முதல்.
சரி
ரெண்டாவது லைட் போட்டுட்டு கொடுக்குறோம். அது யார் அது?
சரி. நிறைய குப்பையெல்லாம் அதிகமாக இருக்குது. குப்பைகளை பழைய நிறைய போய் இல்லை, இப்போ மெயின்டைன் பண்ண மெயின்டைன் பண்ணாத பார்க், இப்போ நம்ம வந்து டெவலப் பண்ணாத பார்க் நிறைய இருக்குது எங்கள் வார்டில்.
அதுதான் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் டிலே ஆச்சு.
மெயின்டைன் பண்ணாத பார்க் வந்து ஒரு பத்து பார்க் மேலே இருக்குது.
மொத்தம் வந்து நாம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு இருபது பார்க் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பார்க்கு கணக்கெடுத்துட்டோம். ஐம்பத்தி நாலு பார்க் கணக்கெடுத்து இந்த ஐம்பத்தி நாலு பார்க் நம்ம மெயின்டைன் பண்ண போகிறோம். அதில் உங்கள் பார்க்கெல்லாம் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற பார்க்கெல்லாம் சேர்ந்துருக்கு. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் எந்த பார்க்குன்னு சொன்னால் இஏ பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் வச்சுருக்காரு. அதை வேணால் சேர்த்தி கொடுங்க, அதையும் சேர்த்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம்.
ஆனா இந்த மாதிரி பார்க்ஸ் யாராவது மெயின்டைன் பண்ணாது இருக்கும்.
அதை டெவலப் பண்ண பார்க்க மெயின்டைன் சார், டெவலப்பே பண்ணல. அது குப்பை நிறைய இருக்குது. அந்த குப்பையெல்லாம் வெளியே வாரி போகிறதுக்காக அந்த குப்பையெல்லாம் குப்பையெல்லாம் வெளியே வாரி போகிறதுக்காக ஜேசிபியும் ஒரு டிப்பரை வந்து ஆறு மாசமாக கேட்டதும் இன்னும் கொடுக்கல.
டெவலப் பண்ணாததும் பண்ண போகிறோம். டெவலப் பண்ணாததும்
ஆறு மாசமாக கேட்டிருக்கோம் சார். ஒரு ஜேசிபி ஒரு டிப்பர் மட்டும் கொடுங்க, நாங்கள் அதை க்ளீன் பண்ணி அந்த குப்பையை எடுத்து வெளியே கொட்டிடுறோன்றோம். இது வரையும் அந்த ஜேசிபி டிப்பரை கொடுக்கல சார். ஜேசிபி ஒரு டிப்பர் ஒன்று
காம்பவுண்ட் இருக்குமா?
சார்.
காம்பவுண்டா பார்க் காம்பவுண்ட்
காம்பவுண்ட் இல்லை சார், காம்பவுண்ட் இல்லை, ஓப்பன் தான்
கொஞ்சம் நோட் பண்ணுங்க. அந்த மாதிரி பார்க்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கிளீனிங் தேவை இருந்தால் ப்ளீஸ்.
சரி சரி இருக்கு சார். நாற்பத்தி ஒன்று சார்.
நாற்பத்தி ஒன்று வருவது அது கிளீனிங் பண்ணிட்டு கொடுக்கும்.
சார். சரி, வார்டில் வந்து இந்த பொது சுகாதார குழு தலைவர் இருக்கார், என்எஸ் மாதேஸ்வரன்ட்டு. அவங்க வீட்டு முன்னாடி ரோடு போட்டு பன்னெண்டு வருஷம் ஆயிருக்கு. நான் அந்த ரோடை வந்து பல முறை எழுதி கொடுத்துட்டேன். இது வரையும் அந்த ரோடு போட்டே கொடுக்கல. அது நடந்து போகிறது கூட தரமான ரோடாக இல்லை, நடந்து கூட போக முடியல அந்த ரோடில், அவ்வளோ மோசமாக இருக்குது. பல முறை சொல்லிட்டோம், இது வரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
பேட்ச் ஒர்க் போட்டிட்டு கொடுக்கும்.
சார், இருபத்தி ஒன்பதாவது கிளாஸ், முப்பத்தி நாலாவது கிளாஸ்.
டைம் டைமிங்ல பேட்ச் ஒர்க் போட்டிட்டு கொடுக்கும். போட்டிட்டு இருந்தா போட்டிட்டு கொடுக்கும்.
நன்றி சார். அடுத்தபடி நடைபாதை கடைகள்லாம் வந்து இப்போது டென்ட் முடிஞ்சிருக்கலாம், முடியலையா? இப்போ மேயர் நடைபாதை கடையெல்லாம் இருக்கு இல்லைங்களா? நடைபாதை கடையில் போய் இப்பயும் வசூல் பண்ணிட்டுருக்காங்க. அது டென்ட் நம்ம விட்டுருக்கிறோமா, விடலையா, இல்லை பெண்டிங் இருக்கா? நடைபாதை கடையிலையும்
நாம தான் நம்ம வந்த பக்கம்
டெண்டர் முடிஞ்சிடுச்சு டெண்டர்
டெண்டர் முடிஞ்சு இப்பயும் வசூல் பண்ணிக்கிறாங்க. எல்லா நடைபாதை கடையிலையும் வந்து வசூல் பண்ணிக்கிறாங்க.
வந்த உடனே இந்த மாதிரி டெண்டர் எல்லாமே விடுவது இல்லை. அவருக்கு மாசம் மாசம் அவருக்கு ஐடி கார்டு கொடுத்துட்டு அப்படிதான் இருக்குது. அஹ் அந்த மாதிரி யார் கலெக்ட் பண்ணதோ எனக்கு தகவல் கொடுங்க, will take strict action.
Tender எடுத்தாங்க இல்லைங்களா, அவங்களும் இன்னைக்கு வரைக்கும் கலெக்ஷன் பண்ணி.
இல்ல இல்ல, ரிட்டர்னாக கொடுங்க. ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் நியூ ரூல்ஸ் வந்த உடனே அந்த மாதிரி எல்லாமே இல்லை. நீங்கள் ரிட்டர்னாக கொடுங்க, will take immediate action.
Okay,
கொஞ்சம் நோட் டவுன் பண்ணுங்க, யார் ஸ்ட்ரீட் வெண்டர் எல்லாமே.
என்று நேரடியாகவே பலமுறை சொல்லியிருக்காங்க sir.
இல்ல இல்ல, அது எல்லாருக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி எங்க இருந்து எனக்கு நேரடியாக தகவல் கொடுங்க, will take action. தேவையான ஒரு ப்ரெஸ் ரிலீஸும் கொடுங்க. ஓகே.
டெண்டர் இல்லை நம்ம.
மோஸ்ட்லி ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்ல புதுசாக ரூல்ஸ் வந்திருக்குது. அந்த மாதிரி கலெக்ட் பண்ணக்கூடாது, அவருக்கு உரிமை இருக்குது, ரைட்ஸ் இருக்குது, மாதிரி வந்திருக்குது.
ஓகே ஓகே கட்டியிருக்காங்க.
நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருந்தது அந்த இதில் ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டு. அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து நம்ம பர்மிஷன் ஆர்டர் எடுத்தாங்களா இல்லை அவங்களே எடுத்துட்டாங்க?
Highways, state highways
அதாவது நாம போடல, அந்த பஸ் ஷெல்டர் கூட நாம பஸ் ஷெல்டர் கூட நாம போட்டிருக்கல. அந்த லயன்ஸ் கிளப்லேருந்து போட்டிருந்தாங்க. இந்த ஸ்டேட் ஹைவேஸும் அந்த கடை என்னன்னு தெரியல. அதனால தான் இப்போ நம்ம வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டில் வந்து ஆக்சிஸ் பேங்க் வந்து மூணு பஸ் ஷெல்டர் கொடுத்ததுல ஒரு பஸ் ஷெல்டர் அங்கே தான் முதல்ல போட போகிறோம்.
சொல்ல இல்லையா?
யார் எடுத்ததுன்னு தெரியாது நமக்கு.
இல்ல, கட்டிட்டாரா அது?
இல்ல, குணம் ஹாஸ்பிட்டல்
புரியல சார்.
குணம் ஹாஸ்பிட்டல் குணம் ஹாஸ்பிட்டல் தான் அவங்களுக்கே சொல்லே போட்டு இல்லையா?
குணம் ஹாஸ்பிட்டல் தான் எடுத்திருக்கிறது அது. நாங்கள் ஹைவேஸால் யாரும் எடுக்கல. குணம் ஹாஸ்பிட்டல் தான் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக தான் எடுத்திருக்கிறது அது. அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது எடுத்திருக்கிறது.
இல்ல, ஸ்டேட் ஹைவேஸ் வருவது நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். அப்படி எழுதிட்டாரா?
எடுத்துட்டார் சார். எடுத்துட்டு அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட் பண்ணல.
அது அஹ், அந்த அது அது சொல்லியிருக்கிறார்.
சின்ன இஷ்யூ எங்கள் வார்டில் ஒரு இபி போல் வந்து டேமேஜ் ஆயிருந்தது. அந்த இபி போலை வந்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் எடுத்து ஈக்கு அனுப்பிச்சேன். காலைல ஏழு மணிக்கு அனுப்பிச்சேன். இன்னைக்கு பத்து மணிக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ரொம்ப சுறுசுறுப்பாக இபி வேலை செய்கிறாங்க. மாநகராட்சியில் அந்த மாதிரி வேலையை செய்யறது.
எந்த இடத்துல? இந்த ஏரியா.
முப்பதாவது வார்டு முப்பதாவது வார்டில் சார். முப்பதாவது வார்டில் இபி இது போல் டேமேஜாக இருக்குது. காலையில் ஏழு மணிக்கு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புகிற இபி ஈக்கு இ வந்து பத்து மணிக்கு வேலையை முடிச்சிட்டாரு. ஆனால் நம்ம மாநகராட்சியில் வந்து ஆறு மாசமாக சொல்கிறோம், வேலை செய்யறது.
ஓகே,
அது அது உடனே நடவடிக்கை எடுக்கணும் சார்.
ஸ்பீடப் பண்ண சொல்லுங்க.
ஸ்பீடாக பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி அதிகமாக பேசினார் நம்ம
சார். இபியில் வந்து லட்சம் அந்த ரீ எலெக்ஷனுக்கு கேட்குறாங்க, ஷிஃப்டிங்க்கு. பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க உடனே செய்கிறாங்க. அதுதான் உண்மையானது.
மாநகராட்சி தான் செய்யறது.
இப்போ நம்ம டவுனுக்குள்ளே வந்து எரெக்ட் பண்ணும்போது அவங்களா யாரையும் கேட்கறது இல்லை சார். அந்த லைன் ஓரியன்டேஷனை அவங்க எரெக்ட் பண்ணிடுறாங்க. நம்ம வந்து ஷிஃப்டிங் பப்ளிக் டிஸ்டர்பாக இருக்கும்போது ஷிஃப்டிங் பண்ணால் ரெண்டு லட்சம், ஏழு லட்சம், பதினாறாவது ஆறு லட்சம் வாங்கினாங்க.
அந்த பொதுமக்கள் பண்ணிட்டா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா உடனே வந்து எடுக்கிறாங்க சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ட்ரீட் லைட்ஸ் அதில் கொஞ்சம் மறுபடியும் சேஞ்ச் பண்ணது நம்ம கொஞ்சம் டிலே இருக்கும் சொல்லியிருக்கீங்களா? நான் அடுத்த டைம்ல ஸ்பீடப் பண்ண சொல்கிறேன்.
ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது சார், ரோட்லேயே இருக்குது டிரான்ஸ்ஃபார்மர். அந்த டிரான்ஸ்ஃபாரை வந்து எடுக்க சொல்லி நான் பல முறை லெட்டர் கொடுத்துட்டேன் சார். நம்ம இபியில் வந்து இவர் நம்ம நம்ம கான்ட்ராக்ட் லேபர் வந்து சந்திரன் இருக்கார். சந்திரன் கிட்ட ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணுறோம் சார். இன்னைக்கு வரையிலுமே அவர் எடுத்தாரா எடுத்தாரா எடுத்து கொடுக்கல சார். ஒரு ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வழி இல்லைங்க. ஏதாவது எமர்ஜென்சினா ஒரு ஃபயர் வண்டி கூட போக முடியாது அந்த ரோடில்.
ரோடு ஒட்டியே இருக்குமா?
ரோட்லேயே இருக்கு, ரோட்லேயே இருக்குது.
ரோட்ல இருக்கும்.
நான் பத்து மாசமாக சொல்லிட்டு இருக்கிறேன்
டிஎன்இபி அசஸ்மெண்ட் பண்ணிட்டு கொடுத்துட்டீங்களா? எவ்வளோ பணம் ஆகுது இது?
இன்னும் அப்ளிகேஷன் தரல சார்.
அப்ளிகேஷன் நாங்களே கொடுத்தில்லையா?
ஆமாம் சார்.
யாரு? சந்திரன், எலக்ட்ரிஷியன் சந்திரன்.
அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட பணம் கூட அஞ்சாயிரம் வாங்குறாரு சார்.
யார் அது? ஏ யாரு?
போட்டுட்டேன், கமிஷனர் தான் கையெழுத்து போடல, கமிஷனர் டேபிளில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்ளிகேஷன் அந்த அப்ளிகேஷன் போட ஏதோ பணம் கட்டணும்னு சொல்லி எங்களை பணம் மூணாயிரம் ரூபாய் வாங்கினாங்க.
இல்ல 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 எங்க டேபிள் ஒன்றும் கையில்
வாங்கி பத்து பத்து மாதம் ஆகுது இன்னும் எதுவும் சார்.
இல்ல இல்ல, எதுக்கு அவ்வளோ நாள் இருக்கும்? அதெல்லாமே பொது பப்ளிக் இடத்துல இருக்குது. அவருக்கு எல்லாமே என்ன ஆக்சிடென்ட் ஆச்சு ரொம்ப கஷ்டம். பண்ணிட்டு கொடுக்குங்க.
சரி,
நோட் டவுன் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. அவர் எஸ்டிமேட் கொடுக்கட்டும். எஸ்டிமேட் கொடுத்ததுல நான் என்ன டேபிள்ல அந்த மாதிரி இருக்கும். நான் செக் பண்றேன்.
அதே மாதிரி நான் ஒரு லெட்டர் வந்து மேயருக்கும் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன். அந்த லெட்டர் அடிச்சு தபாலில் அனுப்பிச்சிருக்கேன். எங்கள் வார்டில் என்னென்ன குறை இருக்குன்ட்டு. இது வரையும் வந்து யாரும் விசிட் பண்ணல. இருந்தாலும் உங்கள்கிட்ட நேரில் ஒரு முறை கொடுத்துறோம்.
மாநகர கழக செயலாளர், மாநகரத்துடைய வணக்கத்துடைய மேயர் அண்ணன் எஸ் ஏ சத்யா அவர்களே, ஆணையாளர் ஐஏஎஸ் ஸ்ரீகாந்த் சார் அவர்களே, இருபால் மாமன்ற உறுப்பினர்களே, மண்டல குழு தலைவர்களே, நிலைக்குழு தலைவர்களே, இங்கே மாநகராட்சியுடைய பணிபுரியும் அத்தனை அரசு ஊழியர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, இங்கே இன்று புதிதாக வந்திருக்கின்ற அத்தனை துறையினுடைய ஐஏஎஸ் உடைய ஐஏஎஸ், இபி மற்றும் வாட்டர் போர்டு உடைய அதிகாரிகளே, அனைவருக்கும் வணக்கம்.
வாட்டர்
இந்த மாநகராட்சி என்பது வளர்ந்து வந்த ஒரு மாநகராட்சி. அந்த மாநகராட்சியை பொறுத்தவரை மழை காலம் வரும்போது மட்டும் நம்மளுக்கு ஓசூர் முழுக்க தண்ணி ஆடுகிறது என்று எல்லாருமே சொல்லுகிறார். ஆனால் அதற்கு உண்டான பணிகளை நாம் செய்திட வேண்டும். ஏனென்றால் நம்ம ராமநாயக்கன் ஏரியிலிருந்து இந்த கேசிஎஸ் நகர் வழியாக ஆறுக்கு போய் அந்த டேமுக்கு போய் சேர்கிறது. அந்த பணியை, அந்த காவாய்களை நம்ம சர்வே செய்து அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்தாங்க, சப் கலெக்டர் வந்தாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர்களெல்லாம் பா பார்வையிட்டாங்க. மழை காலம் வரும்போது மட்டும், மழை வரும்போது மட்டும் ஒசூரில் வந்து த தண்ணி வந்து அலைமோதுகிறது, ஊர் முழு முழுங்கிவிட்டார் என்று எல்லாமே பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கு உண்டான நடவடிக்கை இதுவரை நாம் காணவில்லை. அதுக்கு சார் வந்து கண்டிப்பாக அந்த முயற்சி எடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, சாராட்சியாளருக்கு, தாசில்தாருக்கு, டிஆர்ஓவுக்கு சொல்லி அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மழைக்காலம் வருகிறது. அந்த நேரத்தில் நம்ம இந்த ப பணி செய்தால் அதுக்கு அர்த்தமில்லை. அது கண்டிப்பாக சார் ஐஏஎஸ் அவர் வந்து சொன்ன சொன்ன உடனே வேலை நடக்கும். ஏன்னா அந்த வில்லேஜ் பிளான்லலாம் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். அது ஏதோ மெஷர்மெண்ட் இல்லைன்ற ஒரு பக்கம் நிறைய பேர் ஆக்கிரமிப்பு இருக்குது. நீங்கள் அதுக்கு ஒரு துணிச்சலோடு அந்த பணியை இந்த மாநகராட்சிக்கு செய்து தர வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோள். அதே மாதிரி மாநகராட்சியை பொறுத்தவரை பல்வேறு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நம்முடைய மா மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்களை தமிழக முதலமைச்சர் அவரை துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஒசூர் மக்கள் சார்பாகவும் இந்த மாநகராட்சி சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி ஒசூரில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து ஸ்டேட் ஹைவேஸு, நேஷனல் ஹைவேஸ் எல்லாம் ரோடு போடுறாங்க. அந்த குறுக்கு வழிகளெல்லாம் வந்து நீங்கள் ரோடு சாலை போடும்போது மக்களாக அந்த மாமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் சொல்லி அந்த ஸ்பீட் பிரேக்கரெல்லாம் நிறைய வாட்டில் நான் ஆவலப்பள்ளி ரோடு வந்து ஏற்கனவே ஸ்பீட் ஸ்பீட் பிரேக்கர் வேணும்ன்ட்டு நான் பல முறை சொன்னேன். ஆனால் அடுத்த நாளே நான் போட்டு தருவேன் என்று சொன்னார். கண்டிப்பாக ஹைவேஸ்காரங்க இதுவரையிலும் போடவில்லை. அதுக்கு நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. கண்டிப்பாக அந்த ஸ்பீட் பிரேக்கரை செய்து தர வேண்டும் என்று இந்த மாமன்றத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். அதே மாதிரி இந்த பார்க்கு வந்து ஏற்கனவே வந்து அந்த தேர்தல் நேரத்தில் வந்து நாம் எல்லாமே அவங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட் கொடுத்துருக்கோம்னு சொன்னாங்க. அந்த பணிகளை வந்து இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் வந்து எந்த பணியும் செய்யலை, ஒர்க் ஆர்டர் கொடுக்கலன்ட்டு அந்த கான்ட்ராக்டர் சொல்கிறாங்க. யார் அந்த கான்ட்ராக்டர் இருக்காங்கன்னு கூட தெரியாது. ஆனால் அந்த பணி வரலும் செய்ய செய்யறதில்ல. அதுக்கு உண்டான பணி யார் செய்கிறாங்க? அந்த தண்ணி கூட தண்ணி வெளியிலேருந்து ஓட்ட சொன்னால் அவங்க ஓட்ட மாட்டேன்றாங்க. அந்த தண்ணி எங்கேருந்து கொடுக்குறாங்க, என்ன கான்ட்ராக்டில் கொடுக்கல வந்து என்னென்ன மென்ஷன் பண்ணி தர தராங்கன்ட்டு யாருக்குமே தெரியாது. அது எப்படி தராங்க, என்னென்ன பேசிக்கில் அவங்க வந்து தண்ணி அவங்களே ஓட்டிக்கணுமா, இல்லை மாநகராட்சி த மூலியமாக அந்த தண்ணி தரணுமா, இல்லை எப்படி அவங்களுக்கு கான்ட்ராக்ட் தராங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் கான்ட்ராக்ட் யார் எடுத்துறான்னு கூட தெரியாத கொடுத்துருவாங்க. மாமன்ற உறுப்பினர் கூட கன்சல்ட் பண்ணுறதில்ல. அப்போ நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறது? மாமன்ற உறுப்பினருக்கு என்ன வேலை? யாரோ ஒருத்தர் வேலை செய்கிறதுக்காக நம்ம இருக்கிறதா சொல்லுங்கள். பார்க் மெயின்டெனன்ஸ் வந்து இதுவரையிலும் அது எப்படி அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் போடுறீங்கன்றது யாருக்குமே தெரியாது.
டெண்டர் போட்டிட்டு தான் கூப்பிட்டு இருக்கோம் இல்லையா? பழைய டெண்டர்
டெண்டர் கூப்பிட்டு டெண்டர் எவால்யூஷன் முடிச்சு இப்போ அடிஷ்னலாக
அக்ரிமெண்ட் லெவல்ல இருக்கும் சார். இப்போ டெண்டர் யார் போட்டிருக்குன்ற டீடைல்ஸ் டெபுட்டி மேயர் சொல்லுங்க.
சொல்லிடுறேங்க சார்.
அக்ரிமெண்ட் லெவலில் வந்துட்டு உடனே I thought நம்ம நம்பர் ஆஃப் பார்க்ஸ் ரொம்ப கம்மி இருக்குது, அதான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த வீக் உள்ளனே போட்டிருக்கிறோம்.
இல்லை இல்லை சார்,
டெண்டர் அக்ரிமெண்ட் தான் போட்டிருக்கிறோம். டெண்டர் மூலம் தான் இருக்கும் இல்லையா?
இல்லை நாங்கள் என்ன சொல்கிறோன்னா அந்த தண்ணி வந்து யார் அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவனே தண்ணி விடணுமா, இல்லை மாநகராட்சியுடைய தண்ணி வந்து சப்ளை பண்ணுறதா என்னன்றது அது தெரியல.
என்ன
அவங்க வந்து கேட்டாங்கன்னா நாங்கள் வந்து நீங்கள் தான் தண்ணி கொடுக்கணும் க கனெக்ஷன் சொல்கிறாங்க. அது என்னன்னு கரெக்டாக அது ஆர்டர்ஸ் கரெக்டாக போடுங்க.
அக்ரிமெண்ட் டீடைல்ஸ் என்ன இருக்குது? வாட்டர் அவரே கொடுக்குறாரு.
சார் வாட்டர் போர்வெல் இருக்கிறதுல அவங்க எடுத்துக்கிறாங்க சார். இல்லாததுக்கு நம்ம தான் சார் கொடுக்கணும் சார்.
ஓகே,
அதே மாதிரி அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்ட அந்த அந்த பணியை வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நீ நீங்கள் அந்த பணிகளை செய்வீங்கன்ற அதுக்காக தான் உங்கள் இந்த கருத்தை உண்மை முன்வைத்துள்ளேன். அது ஏன்னா ஒசூரில் எத்தனை ஆட்சித்தலைவர்கள் எத்தனை மாவட்ட தலை ஆட்சித்தலைவர்களால் வந்து போனாங்க. ஆனால் அந்த பணி வந்து இதுவரையிலும் ந நடைமுறைப்படுத்தலை. மழை வரும்போது அடுத்த நாள் காலையிலே அந்த ஸ்கெட்ச் எடுத்து வராங்க. எட்டு நாளுக்குள்ளே அந்த ஸ்கெட்சே காணாமல் போயிடும். எதுவுமே அந்த வேலை நடக்காது. அது உடனே வந்து நடவடிக்கை எடுங்க சார். அது யார் ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நட க கடுமையாக நடவடிக்கை எடுத்து அந்த பணியை செய்து தர வேண்டும் என்று இந்த மாமன்றத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். அதே மாதிரி அந்த சாலை வியாபாரிகள் வந்து ஒசூர் மாநகரம் மட்டும் இல்லை, ஒசூர் மாநகராட்சி நாற்பத்தஞ்சு வார்டுகளிலும் நாம் வந்து ஏழை ஏழைகள் வந்து சுமை இருக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக வருடத்துக்கு ஒரு கோடி ரூபாய் அந்த சுமையை வந்து நாம் இழ இழைந்து அந்த டெண்டர் விடாமல் நாங்கள் வந்து அந்த சாலை வியாபாரிகளுக்கு வந்து சும்மா வரக்கூடாதுன்னு நம்ம டெண்டர் ரத்து பண்ணியிருக்கோம். ஆனால் ஒசூர் மாநகரத்தில் நாற்பத்தஞ்சு வார்டிலும் சிப்காட் வரை வந்து கலெக்ஷன் பண்ணுறாங்க. அது நான் என் கண்கூடியாக தெரியும். இதுக்கு வந்து ரிக்கார்டே தேவையில்லை, அத்தாட்சி தேவையில்லை. அது யார் வசூல் பண்ணுறாங்க அதிகாரிகளுக்கும் தெரியும். ஆனால் அவங்க சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அது யார் அந்த க கட்டுப்படுத்தாமல் ஒரு ஒரு வருடத்துக்கு மேலே ஆச்சு நம்ம டெண்டர் ரத்து பண்ணி ஏன் அந்த மாதிரி வசூல் பண்ணுறாங்க? பல பல லட்சம் ரூபாய் வந்து மோசடி நடக்குது, வசூல் பண்ணுறாங்க. எதுக்காக ந நடக்குது அந்த மாதிரி? அப்போ யார் இதுக்கெல்லாம் உடந்தை?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம்.
இல்லை இல்லை, சாதாரண சாதாரண ஏழைகள் வந்து அந்த சும்மா வந்து ஏற்றக்கூடாதுன்ட்டு நாம் ஒரு ஒரு கோடி ரூபாய் வந்து நம்ம அதை வந்து ஏற்றுக்குன்னு நம்ம அந்த ம மக்களுக்கு சுமை இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம அதை பணி செஞ்சுருக்கிறோம். ஆனால் இப்போ அது கலெக்ஷன் யாரோ ஒருத்தர் கலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா அதை நம்ம ப கண்கூடியாக பார்த்துட்டு இருக்கக்கூடாதுல்ல. எல்லாருக்கும் தெரியும், தெரியாமல் ஒன்றும் இல்லை. நம்ம மன்றத்தில் சொல்கிறதில்ல, பகிரங்கமாக எல்லாருக்குமே தெரியும். யார் சும்மா இருந்தீங்கன்னு தெரியல. அது யார் கட்டுப்படுத்த முடியல? கம்ப்ளைண்ட் கொடுக்குறது வேறு விஷயம், எல்லாருக்குமே தெரியும், அதிகாரிகளுக்கோடு தெரியும். அதில் வந்து எந்த மாற்று கருத்துல ஏன் அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தலை? சாதாரண ஏழைகளுக்கு தானே நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்.
ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்க்கு ஒரு மீட்டிங் போட்டுட்டு யாருக்குமே பணம் கொடுக்க கூடாது என்று சொல்ல போறோம்.
இல்லை,
ரெண்டாவது நியூஸ் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்.
இல்லை இல்லை நாம் ஏற்கனவே வந்து ஸ்ட்ரீட் வந்து யாருக்கும் பணம் கொடுக்க வேணாம்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் சொ- ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சொல்லி அவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே யாராவது வந்தால் அவங்க வந்து யார் வாங்குறாங்க, இன்னார் வர்றாங்கன்னு சொல்லி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்மக்கிட்டே நம்மக்கிட்ட தகவல் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
சார் சார்
அதுக்கும் மேலே நடக்குது, நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்து வச்சிருக்கோம். திரும்பி ஏதாவது அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்தால் அதை இமீடியட்டாக ஒரு ஆக்ஷன் எடுங்க. பப்ளிக்கில் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுங்க. இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் வந்து யாரும் வந்து பணம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுங்க. ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் வந்து யாரும் நாங்கள் ரத்து பண்ணியிருக்கோம்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுங்க. இல்லை வந்து ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்போ தான் இதுக்கு ஒரு நிரந்தரமாக தீர்வு.
பொது இடத்துல பேனர் வச்சிருக்காங்க.
அதுதான் சார் எங்களுக்கு அது அதுக்கு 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 நான் பில்லு கூட எனக்கு எடுத்து வரலான்னு நினச்சேன்.
பொது இடத்துல பேனர் வச்சிருக்காங்க. பொது இடத்துல பேனர் வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் விளம்பரம் மாதிரி.
நான் இன்னைக்கு பில்லை கே கேட்டேன். இருபது இருபத்தி ரெண்டு இருபது வருஷம் போட்டு ஒரு பில்லு ஒரு சின்ன துண்டு வந்து ஒரு ஸ்லிப் கொடுத்துட்டு போகிறேன் எல்லாருக்கும். என் வார்டில் நடக்குது இந்த மாதிரி. நான் கூப்பிட்டு சொல்கிறேன், யார் இந்த டெண்டர் இருக்குன்னா ஓடுறான், இல்லைன்னா சாயங்காலம் வந்து கலெக்ஷன் பண்ணுறான். பல லட்சம் ரூபாய் சார், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை. ஏன் அந்த மாதிரிலாம் இல்லை, ஒன்று மாநகராட்சிக்கு வரணும், இல்லை ஏழை ஏழைகளுக்கு வந்து அதை பயன்படுத்தணும். இந்த மாதிரிலாம் விடக்கூடாதா? நம்ம ஒரு பெரிய வளர்ந்து வந்த மாநகராட்சி ஒரு ஏழைகளுக்கு வந்து நம்ம பாதிக்க பாதிக்கக்கூடாது. ஏதோ ஏழைகளுக்கு பட்ஜெட் போடுறோம் நாம் சொல்கிறோம். ஒரு கோடி ரூபாய் நம்மளுக்கு வருவாய் வந்து நம்ம எதுக்காக அதை வந்து இது பண்ணுறோம்? இதெல்லாம் நம்ம கண்கா கண்டி பார்க்கணும் இல்லை சார். இதெல்லாம் கொஞ்சம் க கண்டறியுங்கள். அதே மாதிரி ஒசூர் மாநகரத்தில் வந்து அந்த ஸ்கீமில் வந்து நம்ம ஏற்கனவே கவர்மெண்ட் வந்து எழுதி கொடுத்துருக்கு சார். அந்த கேசிசி நகர் வழியாக அந்த க இதெல்லாம் வந்து கால்வாய் வந்து கட்டணும்னு ஏற்கனவே ஸ்கீமில் வந்து முதலமைச்சர் நாலேஜுக்கே போய் இதெல்லாம் வந்து பார்வையிட்டு மாவட்ட ஆட்சியரெல்லாம் மா மா சட்டமன்ற உறுப்பினர் மா அண்ணன் மேயர் அவர்கள் எல்லாமே பார்வையிட்டு அந்த பணிகளெல்லாம் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு ஐயா அவர்கள் வந்து அதை கண்டறிந்து அதை வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் என்ன ஸ்டேஜில் இருக்குது அந்த பணிகளை வந்து செய்து தரணும் இந்த மாமன்றத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். அதே மாதிரி குறிஞ்சி நகர் பகுதியில் வந்து பதிமூணாவது வார்டு குறிஞ்சி நகர் பகுதியில் நான் பல முறை சொல்கிறேன், ஒரு ஆறு ஏழு மாதமாக சொல்கிறேன், ஒரு கல்வெட்டு வந்து உடஞ்சி போயிருக்கு. அந்த என்ஜிஓ காலனி மூலியமாக வந்து அந்த குறிஞ்சி நகர் வரைக்கும் போகிறோம். அந்த கல்வெட்டு உடஞ்சி அந்த கே மழை காலத்தில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னே அந்த மழை வந்து க உடஞ்சி போச்சு. மக்கள் ம நடுமாற முடியல. இப்போ எல்லாம் அந்த அதை வந்து கண்டுக்கவே மாட்டேன்றாங்க சார். வந்து நீங்கள் நாளைக்கு காலைல வந்து பார்வையிடுங்க. பதிமூணாவது வார்டு குறிஞ்சி நகர் என்ஜிஓ காலனிக்குள்ளே போகிறோம். ப பல மக்கள் வந்து மனுக்கள் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து உங்களை உங்களை அணுகி சார் வந்து வந்த பிறகு நாங்கள் அது ப கொடுக்கல. அது கொஞ்சம் பாருங்கள். அதே மாதிரி நிறைய ஒசூர் மாநகராட்சி கூட நாற்பத்தஞ்சு வார்டில் வந்து பார்க் இல்லாத இடம், பா சில வார்டில் வந்து பார்க்கே பூங்காவெல்லாம் இல்லாமல் இருக்குது. இடம் இருக்குது, அந்த அது பண்ணாமல் இருக்குது. அந்த எல்லாம் கண்டறிந்து அட்லீஸ்ட் வார்டுக்கு ஒரு இடம் வந்து அந்த பூங்காவில் வந்து அமைத்து தர வேண்டும் என்று இந்த மாமன்றத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.